முன்னிற்க சுவாமியோட புராணம். இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை, ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய திருவாதிரையை விட இந்த மார்கழி மாத திருவாதிரை மட்டும் ரொம்ப சிறப்பு. ஆருத்ரா தரிசனம் சொல்லுவாங்க. பெருமானுடைய குஞ்சித பாதம், சுவாமியோட இந்த பாதத்தை தான் நீங்க பார்க்கணும். தீபார்த்தனை ஆகும்போது இந்த பாதத்தை பார்க்கணும், மறந்துடாதீங்க. சுவாமியோட குஞ்சித பாதத்தை பார்க்கணும். பெருமானுடைய இந்த திருவாதிரையில முக்கியமான ஒரு நிகழ்வா இருக்கக்கூடியது அபிஷேகம். அடுத்தபடியா இருக்கிறது களி. திருவாதிரைக்கு ஒரு வாய் களி பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமா. இதுக்கு முன்னாடி இருந்ததில்ல. அந்த சேந்தனார் அந்த களியை படைக்கும் பொழுது அதுல இருந்து ரொம்ப பிடித்தமா போயிடுச்சு. அந்த புராணத்தை சொல்றோம் கேளுங்க. சேந்தனார் என்று சொல்லக்கூடிய 63 நாயன்மார்கள்ல அவரு ஒருத்தர். இந்த சேந்தனார் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பட்டினத்தாருடைய கணக்கு பிள்ளை. பட்டினத்தாருடைய கணக்கு பிள்ளை. பட்டினத்தாருக்கு ஒரு மாதத்துக்கு 8000 கோடி பவுனு வருமானம் வருமா. அந்த வரவு செலவு கணக்கை எழுதுறதுக்காக இருக்கக்கூடிய சேந்தனார். இந்த பட்டினத்தாருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா வரவு செலவும் வந்து ஒருத்தரே பார்த்திருக்காரு. அந்த 8000 கோடி பவுனு வரதும் போறதும் இது பண்ணிட்டு இருக்கும். யார் யாரு கொடுத்தாங்க, யார் யார் ராஜராஜ சோழ அந்த பரம்பரையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அங்க கஜானால காலி ஆயிட்டா பட்டினத்தாட்டன்னு கடன் வாங்கிக்குவாங்களாம். அந்த அளவுக்கு வசதியா இருந்திருக்கிறாங்க. இந்த கணக்கு வழக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த தருணத்துல பட்டினத்தாருக்கு ஞான உபதேசம் வருது. ஞான உபதேசம் வந்துட்டு என்ன பண்றாரு, வீட்டை விட்டு வெளியில போறாரு. காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே என்று சுவாமி உள்ளிருந்து உணர்த்துறாரு. அதுல இருந்து ஞான உபதேசம் விட்டு அப்படியே ஒரு மலை கோமணத்தோட வெளியில வந்துடுறாரு பட்டினத்தார். இந்த பட்டினத்தார் வெளியில வரும்பொழுது தாய் அழுகுறாங்க. எப்பா உன்னை வந்து நான் உச்சி வந்து அவ்வளவு இதாக வளர்த்தேன், ஒரே புள்ள எனக்கு, அவங்க செட்டியார் குடும்பம், நாளைக்கு வந்து என்னை வந்து கொல்லி வைக்க புள்ள இல்லைன்னு என்னை ஊர் உலகம் ஒதுக்கி வச்சிரும், நீ என்னை விட்டுட்டு போறியே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பட்டினத்தார் சொல்றாரு, உங்களுடைய ஈம கைங்கரியம் செய்யற வரைக்கும் இந்த ஊர்லயே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தபடியா மனைவி அழுகுறாங்க, உங்களை நம்பிதானே எங்க வீட்டுல கொடுத்தாங்க, இவ எல்லாம் பண்ணிட்டு நீங்க வந்து இப்படி விட்டுட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது, உனக்கு நான் ஒரு கட்டளை எடுக்கிறேன், வரக்கூடிய அடியார்களுக்கு எல்லாருக்கும் அன்னம் பாலிப்பு செய்யறதான் உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தபடியா சேந்தனார் என்ன அழுகுறாரு. அழுத உடனே என்ன சொல்றாரு, சுவாமி நீங்க சம்பாதிச்சு வச்ச சொத்து, நாளைக்கு வரப்போற சொத்து, இப்ப இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் இருக்குது, இதெல்லாம் என் தலையில போட்டுட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவருடைய வீட்டுல 8 கதவான். எந்த வழியில பட்டினத்தார் வர எந்த வழியில பட்டினத்தார் வர அவ்வளவு பெரிய மாளிகையா. அப்ப அந்த 8 கதவையும் திறந்து வைங்க, மக்களை சூறையாட சொல்லுங்க அப்படின்னா பொன்பொருளை.
அவளுக்கு தேவையான உணவுக்கு மட்டும் தேவையானது அன்னப்பாலுக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் சூறையாட சொல்லுங்க அப்படின்னாங்களாம். சரின்னு சொல்லிட்டு பட்டினத்தார் ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டாரு. உட்கார்ந்த உடனே 6 மாதம் கழிச்சு சேந்தனார் கொண்டு போய் கொடுக்குறாரு ஒரு பெரிய லட்சரை. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது என்ன அப்படின்னு கேட்கிறாரு. சாமி, உங்கள்கிட்ட இருந்த 8000 கோடி பவுனு அந்த ஒரு நாள் அது முடிஞ்சு போயிடுச்சு. அதை சூறையாட சொன்னீங்க, எல்லாரும் எடுத்துட்டு போனப்ப நான் கணக்கு எழுதி வச்சிருக்கேன், யார் யார் எவ்வளவு பவுன் எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவுனெல்லாம் எடுத்து அந்த அதோட வரவு செலவு கணக்கு அப்படின்னு, இனிமேலுக்கு எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்றாரு. சாமி ஒரு விண்ணப்பம் அப்படிங்கிறார். என்னன்னு கேட்டா, எனக்கு ஒரே ஒரு பொண்ணு, அந்த ஒரு பொண்ணுக்கு 5 பவுனு கேட்டு மாப்பிள்ளை தர்க்கம் பண்றான். கேட்டுங்க கதைய, 5 பவுனு கேட்டு தர்க்கம் பண்றான். அம்மாட்ட சொல்லி அந்த 5 பவுனை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு. அந்த காலத்துல இருந்த அடியார் பெருமக்கள் உடனே சரின்னு சொல்லிட்டு, ஏண்டா 8000 கோடி பொண்ணையும் உன்கிட்ட தான் கொடுத்துட்டு வந்தேன், நீ உனக்கு எடுத்து வச்சுக்கலையா அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே, இல்ல அதை நீங்க சொல்லல. அப்படி இருந்த அந்த சேந்தனார் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த போய் அம்மாட்ட கேட்டு அந்த 5 பவுனை வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கடைசி காலத்துல பரம ஏழையா இருக்கிறாங்க, ஒருவேளை சோத்து கூட வழி இல்லாம. அன்றைய தினத்துல அந்த சேந்தனாருடைய புகழை உலகறிய தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்றாங்க, இந்த சுவாமி சாதாரண சிவவேடம் பூண்டு அந்த பட்டினத்தை அந்த இவங்க வீட்டு சேந்தனார் வீட்டுக்கு போறார். பகவதி பிச்சாந்தேகி அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே அங்க ஒண்ணுமே இல்லை, கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை. உடனே அந்த அம்மா நடுங்குறாங்க, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னுட்டு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த பொரியரிசி வறுத்து வச்சிருந்தது உரியில இருந்துச்சான். அதை வந்து இடிச்சு அந்த வெள்ளத்தை அப்படியே கையாலே நுணுக்கி அதை அப்படியே பிடிச்சி ஒரு 3 உருண்டையா எடுத்து கொண்டு வந்து, ஒரு உருண்டையா அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு 2 உருண்டையை கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். கொடுத்த உடனே என்னாச்சு, சாமி ஒரு உருண்டையை தின்னுட்டு அவ்வளோ அருமையா இருக்கு, எப்படி செஞ்ச அப்படின்னாங்களாம். என் வீட்டுல 2 குழந்தை ஒரு மனைவி இருக்கிறா, அவளுக்கு கொண்டு போய் இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் சாப்பிட்டுறேன், வேற ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. ஒரே ஒரு உருண்டை தான் இருக்கு, அதையும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதையும் மூட்டையா கட்டி சாமி தோல்ல போட்டுக்கிட்டு அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போன உடனே விசாலாட்சிக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த பெரிய பிராட்டிக்கு தெரிஞ்சிருச்சு, இவர் வந்து என்னை விட்டுட்டு போய் களி திங்க போயிட்டாரு அப்படின்னுட்டு. வாசல்ல இருக்கும்போது சுந்தரம சாமியை கூப்பிட்டு சொல்றாங்க, வாசல்லே கதவை சாத்து, உள்ளார வரக்கூடாது பெரிய பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு வாசலே கதவை சாத்தி விட்டாங்க. இந்த சிவகாமி சொன்ன உடனே என்ன பண்றாரு சுந்தரம சாமி, நடுங்கிட்டே உட்காந்து, ஏன்னா சாமிகிட்ட யாரும் திட்டு வாங்குறது இல்ல, இங்கே அடி வாங்கணும் அங்க திட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டா. ஏன்டா கதவை சாத்துறேன் உள்ளார வரும்போது அப்படின்னு சொல்லும் போது அம்மா தான் சாத்த சொன்னாங்க அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்றாங்க. கெஞ்சி கேட்கிறாரு, உள்ளார விடுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என்னை விட்டுட்டு களி சாப்பிட போனீங்க இல்லையா, அந்த களியை எனக்கு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தர்க்கம் பண்றாங்க. இது மாதிரி 3 தடவை சுந்தரம சாமி வாசலுக்கும் சாமிக்கும் வாசலுக்கும் அம்மைக்கும் போயிட்டு போயிட்டு வருவார். என் அம்மை கோவமே குறையாது. அதுக்கப்புறம் அவங்க 2 பேருமே தனிப்பட்ட முறையில பேசின ஒரு விஷயத்த சாமி சொல்லி அனுப்புவாரு. அது சொன்னா அம்மை சிரிச்சிருவா. சிரிச்ச உடனே இருந்தாலும் என் கோபம் இதாகவே இல்லை அப்படின்னா அந்த கோயில வாழை மரம் கட்டியிருந்தாங்க. அந்த இடத்துல சுந்தரம சாமி அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, நம்ம போய் குறுக்க பேசிட்டு இருக்கோம், அடி வாங்கணும்னு பயந்துட்டே இருந்தாராம். உடனே ஏதாச்சும் ஒரு குச்சை எடுத்துடுவோம், அவரை அடிக்கணும் நான், அப்பதான் என் கோபம் குறையும் அப்படின்னு சொன்னோடனே சாமியை எந்த குச்சை கொண்டு வந்து அடிக்கிறது பயமா இருக்குன்னு சொல்லிட்டு வாழை மட்டையை அப்படியே குச்சி மாதிரி உரிச்சு கொண்டு வந்து கொடுத்தானே பார்த்தோன்னா அம்மை அவளுக்கா தெரியாது, இதுல அடிச்சா வலிக்குமா அப்படின்னு கேட்கறாங்க. எனக்கு தெரியல அப்படின்னு இவ போய் வந்து வாழை மட்டை அடியால அடிக்கிறான். அடிச்சோன்னா அந்த கோபம் குறைஞ்சு போனா உள்ளார வந்த உடனே நினைச்சு அந்த மூட்டையை பிரிச்சு அந்த களியை கொடுக்குறாங்க. களியை கொடுத்த உடனே என்ன ஆயிடுச்சு, அந்த சிதம்பர பஞ்சாட்சர படியில மறுநாள் காலையில இந்த படியில ஏறி தீபாராதனை ஆக போகுது. அங்க வந்து பாத்தீங்கன்னா சுவாமி வாயில களி இருக்கு. அது என்ன பொருள்னே தெரியல அவங்களுக்கு. எடுத்து பாக்குறாங்க, ஒரு மாதிரியா இருக்கு. மோந்து பாக்குறாங்க, என்ன ஒரு மாதிரி வெள்ளம் கலந்த மாதிரி இருக்கே உணவு. ஆனா அது என்ன உணவுன்னு கண்டுபிடிக்க தெரியல. ஏன்னா அப்பதான் சமைச்சிருக்கிறாங்க அந்த இதை, களிங்கிறத அப்பதான் முதல்ல சமைக்கிறாங்க அவங்க. உடனே சேர்ந்து என்னன்னே தெரியல, ஆனா சாமி வாயில நம்ம கூட்டுல நாங்க தானே திறப்போம், எப்படி சாமி வாயில இந்த வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அந்த பூஜை முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு தேருக்கு சாமி ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. உடனே இவ அம்மை சொல்றா, நீங்க பாட்டு அவங்க வீட்டுல இருந்த ஒரு உருண்டை எடுத்துட்டு வந்துட்டீங்க, அவங்க பசியா இருப்பாங்க இல்லையா அப்படின்னு உடனே இவங்களுக்கு வந்து படைக்கிறதுக்காக தங்க வெட்டில் கிண்ணம், தங்க கிண்ணத்துல இருந்த புளியோதரை இதெல்லாம் எடுத்துட்டு கொண்டு அம்மா கொண்டு கொடுத்துட்டு போயிட்டான் சேந்தனார் வீட்டுல. கொடுத்த உடனே இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு இது தங்கன்னு தெரியாம என்ன பண்ணா வளைக்கி வாசல்ல கவுத்துட்டாங்க. அன்னைக்கு வந்து அர்ச்சகர் போய் பூஜை பண்றதுக்கு எல்லாம் பாக்குறாங்க, தங்க வீட்டுல காணும், தேர்ல சாமி ஏறணும், என்னடா அது தங்க வீட்டுல காணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பதண்டு போறாங்க. உடனே ஊரே அலசுங்க, எப்படியா இருந்தா இன்னைக்குள்ள வந்துடணும், தங்க வீட்டுல இருந்தா சாமிக்கு வந்து அமுது படைக்கணும், அதுதான் சாமி சாப்பிடுவார் அப்படின்னு ஊரு பூரா தேடி போனா இவங்க வீட்டுல கழுவி கவுத்து இருக்கு. உடனே எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னா, ஒரு அம்மா வந்து எனக்கு கொடுத்தாங்க சாப்பாடு அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் அப்படி பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க தூக்கி ஜெயில போடுங்க, முதல்ல சாமிக்கு அமுது கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சு அமுதை ரெடி பண்ணிட்டாங்க. தேரை இழுக்கிறாங்க, தேரு நவர மாட்டேங்குது. சிதம்பரத்துல ஆறு அந்த திருவாதிரைக்கு முத நாள் தேரு, சாமி தேர்ல இருந்து இறங்கிதான் ஆயிரங்கால் மண்டபத்துக்கு அபிஷேகத்துக்கு வருவார். தேரை பிடிச்சி இழுக்கிறாங்க, நவரவே மாட்டேங்குது. அப்பதான் தேவலோகத்திலேருந்து ஒரு அசரீரி ஏற்படுது, சேந்தனார் வந்து தொடாத வழியில் தேர் அசையாது அப்படின்னு சொல்லி, என்னடா திருடனை சாமி கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சேந்தனாரை மனைவி அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தா சுவாமி வந்து அழுகுறாரு. அப்ப சொல்றாரு, எமக்கு நீங்க பல்லாண்டு பாடுங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சு, தேர் வடம் பிடிக்காம இவர் சுவாமி பாடும் போது இப்படி தேரை இப்படியே பாடிக்கிட்டே போனாராம். போடும்போது வடம் பிடிக்காம 4 மாட வீதி சுத்தி வந்துச்சுதான் தேர். சிதம்பரத்துல இருக்கக்கூடிய தேரு 4 மாட வீதியும் அப்படியே வடம் பிடிக்காம சுத்தி வந்து திருவாரூர் இதுக்கு.
அதுல இறங்கிதான் இந்த ஆருத்ரா தரிசனம் காட்டுறார். சுவாமி என்னுடைய பாதத்தை பார்த்து உங்களுடைய திருவடி தீட்சை நான் கொடுத்து உங்களை கைலாயத்துக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த அந்த திருவடி தீட்சை தான் அங்க இருக்கக்கூடிய அந்த சேந்தனாருக்கு இன்னைக்கு வந்து திருவடி தீட்சை. இந்த களி வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வாய் களி பெருமானுக்கு. திருச்சிற்றம்பலம்.